நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகத்தில் பல்வேறு விதமான குணப்படுத்துதல் முறை இருக்குது. அதாவது உடலை சார்ந்து, அதாவது மெட்டீரியல்னு சொல்லக்கூடிய ஃபிசிக்கல் உடல், உடல் என்பது ஒரு ஸ்தூலம், அதுக்கு நோய் குணப்படுத்துவதற்கு, அந்த நோய் குணப்படுத்துவதற்கான ஒரு முறை. அதுக்கப்புறம் உடலில் இருக்கிற ரசாயனத்தை மதிப்பிட்டு அதை ஒழுங்குபடுத்தி அதை வைத்து நோயை குணப்படுத்துதல். அதுக்கப்புறம் உடலில் உள்ள மென்டல் ஸ்டேட்டுன்னு சொல்லக்கூடிய மென்டல்ஸ்ன்னு சொல்ல ஒரு குறிப்பிட்ட பேட்டர்னில் மைண்டு இயங்குனா அதை குணப்படுத்துகிற ஒரு முறை. அதுக்கப்புறம் பயாலஜிக்கல் எனர்ஜி, அதாவது பயோ எனர்ஜி, அதை வச்சு குணப்படுத்துதல் முறை. இப்படி போன்ற விஷயங்களில் நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஏகப்பட்ட வழிமுறைகள் உலகத்தில் மனிதன் தோன்றுவதற்கு தோன்றுவதிலிருந்து தோன்றியதிலிருந்து அவன் குணப்படுத்தும் விதம் என்பது, தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும் விதம் என்பது முற்றிலும் வித்தியாசமாக நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. அதேமாதிரி விலங்கினங்களும் தன்னுடைய இன்ட்யூஷன் காரணமாக சில வழிமுறைகளை பயன்படுத்துவது நம்ம பார்க்குறோம். விலங்கினங்களும் பயன்படுத்துகிறது. பிரபஞ்ச இயக்கங்கள் தன்னைத்தானே ஒழுங்குபடுத்துவதற்கு சில சிஸ்டத்தை வச்சுருக்கு. எல்லாமே வந்து ஒரு விரிவான ஒரு விஷயம். இப்போ மலர் அறிவை கொண்டு நாம் குணப்படுத்தும் முறை என்பது முற்றிலும் வேறுபான ஒரு வேறு விதமான ஒரு முறை. உலகத்தில் இருக்கக்கூடிய மலர் தீர்வு சொல்லக்கூடிய நபர்கள் அவர்களிலிருந்து நாம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை எடுத்திருக்கோம். அதனால் இங்கே கு இங்கே குறிப்பிட்டு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், வெளியே இருக்கிற மலர் தீர்வு சொல்லுபவர்களுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. நாம் வந்து ஒரு ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு அறிவை, மலரினுடைய அறிவை பகிர்ந்து அதனுடைய இணைந்து அதனுடைய ஓட்டத்தோடு இணைந்து நம்ம குணப்படுத்துதலை ஏற்றுக்கொள்கிறோம். அது ரொம்ப முக்கியம். அதனால் பேட்ச் இதுதான் சொல்லியிருக்காரு, இவங்க சொல்கிறதெல்லாம் தப்பு அப்படின்லாம் கிடையாது. அதாவது நாம் சொல்கிறது தப்புன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஏன் அப்படின்னா, ஒரு ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சவர் ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடிக்கும் போது அது ஒரு ஒரு மாடலில் இருக்கும். அவரே வந்து ஒரு ஐம்பது வருஷமாக கோமா நிலையிலேருந்து இப்போ வந்து இப்போ ஃப்ளைட்டை பார்த்தாருன்னா அவர் கண்டுபிடிச்சதுக்கும் இப்போ கண்டுபிடிச்சதுக்கும் வித்தியாசமாக இருக்கும். அவர் நான் கண்டுபிடிச்சது இல்லைன்னு தான் சொல்லுவார். அந்த மாதிரி மனநிலை தான் நிறைய பேர் அந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸை எடுத்துக்கிறவங்க முரங்களில் வந்து சிக்கி தவிக்கிறாங்க. இதோட இது சேர்க்கலாமா, அதோட இது சேர்க்கலாமா, இது சேர்த்தா இது பலன் வருமானு தன் அறிவை பயன்படுத்துகிறாங்க. டாக்டர் பேட்சிக் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு, த ஃபிலாசபி இல்லை, தத்துவங்கள் இல்லை, சயின்ஸ் இல்லை, கட்டமைப்புகள் இல்லை. கட்டமைப்பு இல்லைன்னும் போது அவர் வைத்திருக்கிற கட்டமைப்புகளும் நம்ம வந்து உடைக்கிறோம். நாம் இதுக்காரும் வந்து இவ்வளோ வீடியோஸ் போட்டு வைத்த கட்டமைப்புகளும் உடைக்கிறோம். ஏன் உடைக்கிறோம் அப்படின்னா, உங்களோட உள்ளுணர்வு அடிப்படையில் நீங்கள் எடுக்கும் விஷயம் மட்டும்தான் ரைட்டு. அதனால தான் ஹீல் தை செல்ஃப்னு சொல்லியிருக்காரு. மிக முக்கியமாக வேறு எந்த தீர்வு முறையிலும் எந்த குணப்படுத்துதல் முறையிலும் இந்த மாதிரி எளிமையான முறை இல்லை. முதல் விஷயம் எளிமையாக இருக்குது, உட்கொள்வதற்கு எளிமை. பிறந்த குழந்தை முதல் எல்லாரும் எடுத்துக்கலாம். ஜட பொருட்கள், உயிரற்ற பொருட்களுக்கும் ஹீல் பண்ணலாம். நிலங்கள், செடிகள், கொடிகள் எல்லாத்தையும் ஹீல் பண்ணலாம். இது ஒரு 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 விஷயம், முக்கியமான விஷயம். அடுத்து முதல் முறையாக டாக்டர் பேட்ச் வழியாக நாம் தெரிந்து கொண்ட மிக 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 முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் உங்களிடத்தில் வரக்கூடிய நபர்களை பேஷண்ட்டாகவோ கஸ்டமராகவோ கிளையண்ட்டாகவோ நோயாளியாகவோ பார்க்காதீங்கன்றதை ஆணித்தனமாக சொல்கிறது. நீங்கள் அவர்களை விட மேலானவர்கள் அல்ல. ஒரு முக்கியமான குறிப்பு என்னுடைய அனுபவத்தில், நீங்கள் எல்லாரும் இதை கூர்ந்து கவனிக்கணும். என்னுடைய அனுபவத்தில் கிட்டத்தட்ட ஹீலிங்கு, நோய் குணப்படுத்துதலில் கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு ஆண்டுகளில் அனுபவம் இருக்குது எனக்கு. அதில் நான் க கற்று வைத்த, நான் தெரிந்து கொண்ட விஷயம் என்பது என்னென்னா, பாரசெலிஸ் சொல்லக்கூடிய விஷயத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு தெரிந்த விஷயம், அவர் வந்து ஒரு குறிப்பிட்டிருக்காரு, நாலுலேருந்து ஐந்து நபர்களுக்கு மேலே ஒரு நாளைக்கு நீங்கள் யாரையும் ஹீல் பண்ணக்கூடாது, ட்ரீட் பண்ணக்கூடாது. அதுக்கு மேலே போனீங்கன்னா எந்த நோய்களுக்கு அதிகப்படியான ட்ரீட்மெண்ட் கொடுத்து நீங்கள் குணப்படுத்தி கொண்டு இருக்கிறீர்களோ அந்த நோயினுடைய தாக்கம் உங்களுக்கு வரும். அஞ்சு பேருக்கு மேலே போனீங்கன்னா மிக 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 கவனமாக இருக்கணும். இதெல்லாம் என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்த விஷயங்கள். அதனால தான் நாம் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதோ கன்சல்டேஷன் கொடுக்குறதோ நாம் வந்து பெரிதாக வந்து பண்ணுங்கன்னு யாரையும் சொல்கிறதில்ல. நம்ம இது அனுபவமாகவும் ஞானமாகவும் அறிவாகவும் ஞானமாகவும் உங்களை மாற்றிக்கொள்வதற்கான வழியாக பாருங்கள். ஃப்ளவர் ரெமடி ரொம்ப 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 நுட்பமானது. அது வந்து எதிர்விளைகளை ஏற்படுத்தும் போது நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது. எதிர்விளைன்னா என்னன்னா ரொம்ப நுட்பமாக இருக்கிறதுனால அதனுடைய அதிர்விலைகளை தாக்கு பிடிக்க முடியாத போகும். சில நேரத்தில் நாம் வந்து பெரிய எக்ஸ்பர்ட்டுன்னு தன்னை சொல்லக்கூடியவர்களே தன்னுடைய நோய்களையே தன்னுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியாத நிலை வந்துடும். அது வந்து ஒரு என்னோடய அனுபவத்தில் நான் உங்களை பகிர கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நம்ம கூட ட்ராவல் பண்ணுறவங்க மிக ஆழ்ந்த ஒரு புரிதலோடு கூடிய விஷயத்தை நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. இதை முதல் விஷயம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, டாக்டர் பேட்ச் என்பவர் பேட்ச் தெரபிஸ்டை உருவாக்கவில்லை.
அவர் கிளியராக சொல்கிறாரு, எனக்கு உதவுபவர்கள் ஹெல்பர்ஸ் அப்படின்றார். அவர் அவர் வாழுங்காலத்தில் தெரபிஸ்ட்டு உருவாக்கலை. பின்னாடி வந்தவங்க பேட்ச் சென்டரை வைத்து மக்களுக்கு வசதிக்காக இதை பரவ வேண்டும் என்பதற்காக சில முறைகளை பயன்படுத்தி அவர்கள் பரவி இருக்கிறாங்க, பரவ வச்சிருக்கிறாங்க. அதன் விளைவாக தான் இவ்வளோ தூரம் இது வந்திருக்கு. அது வந்து காலத்தின் கட்டாயத்துக்கு ஏற்ற மாதிரி அது நடந்திருக்கு. அதனால் இங்கே கொடுக்கக்கூடிய கிளாஸஸ்ஸு, இங்கே கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ் எதுவுமே பயனற்றது. அது வந்து உபயோகம் ஆகாது. அதை நல்லா தெரிஞ்சுங்க. தேவையற்ற பொருட்களையும் தேவையற்ற ஒரு கால விரயத்தையும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது இன்னொரு விஷயம். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை மிக தெளிவாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னன்னா, இது ஒரு பாட்டி வைத்தியம் மாதிரி ஒரு இருக்கிற ஒரு விஷயம். ஒரு பாட்டி வைத்தியத்தில் வேப்பலையை வந்து பயன்படுத்துங்க, மஞ்சளை பயன்படுத்துங்கன்னு சொல்வதற்கு இது பாரம்பரியமாக வரக்கூடிய விஷயம் மாதிரி. இதை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்துறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. இது மிக எளிமையானது. யார் ஒருவர் நான் வந்து மிக பெரிய எக்ஸ்பர்ட்டு ஃப்ளவர் ரெமடியில் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவர்களுக்கு மலர் தீர்வுகளை பற்றி எதுவும் தெரியவில்லை என்று அர்த்தம். ஏன் அப்படின்னா, மலர் தீர்வுகள் உங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கும். ஒன்றுமே இல்லாத ஒரு மனநிலையாக்கி ஜீரோ ஸ்டேட்டில் எடுத்துகிட்டு வந்து உங்களை பிரபஞ்சமாக மாற்றி அமைக்கும். அதுதான் நம்மளுடைய இந்த நாலு வருடத்தினுடைய ஒட்டுமொத்த அனுபவத்தை நம்ம கொடுத்துருக்குறோம். அதுதான் இது நடந்திருக்குது. நிறைய பேருக்கு ஒன்றுமில்லாத ஆகும்போது, மனம் இல்லாத போது மனதினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் நோய்களும் இல்லாமல் போகும். அப்போது நாம் நம்ம கூட ட்ராவல் பண்ணுறவங்கள கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு எந்த இடத்துலையுமே மாற்றங்கள் பண்ணியிருக்க மாட்டோம். இன்னொன்று, அதிகப்படியாக நிறைய தகவல்களை வந்து ஒரு ஒரு மலரை பற்றி சொல்வதற்கான காரணம் என்பது என்னென்னா, வா வாழ்க்கையில் வந்து ஒரு அதாவது ஒரு வேர்டு வேர்டு இருக்குது. என்ன வேர்டுனா பர்கேஷன் அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது. பர்கேஷன்னா ஒரு விஷயத்தை அதிகப்படியாக நாம் ஆழ்ந்து உள்ள ட அந்த அந்த மலரை பற்றி அதிகப்படியான விஷயங்கள் போய் அதனுடைய தன்மையோடு ஒத்தி இருக்கும் பொழுது அதனுடைய அதன் சம்பந்தப்பட்ட மனநிலை நமக்கு இருக்குமானால் அது ஹீலிங் ப்ராப்பர்ட்டியை ஏற்படுத்தி அது நமக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால தான் நிறைய பேர் நம்மளுடைய சேனலை பார்க்கும்பொழுது நம்மளுடைய ஒரு ஒரு மலரை உத்து கவனித்து திரும்ப திரும்ப கேட்கும்போது நிறைய ஹீலிங் நடக்குது. இது நம்ம முதலே சொல்லிட்டோம். டாக்டர் பேட்ச் சொன்னக்கூடிய விஷயத்தை நாம் வந்து காலத்துக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றி அமைத்திருக்கிறோம். ஒன்று. இப்போது நிறைய பேர் அடுத்த விஷயம் இது நம்ம சொன்னது. அடுத்தது மிக எளிமையான தெய்வீக ஆற்றல் கொண்ட மலர் அறிவு. இது நுட்பமாக அறியக்கூடியது. இது இதில் வந்து பல்வேறு புத்தகங்களில் மலர் சம்மந்தப்பட்ட புத்தகங்களே இல்லாத புத்தகங்களையும் நிறைய இடத்துல நாம் மிக அற்புதமாக இந்த ஃப்ளவர்ஸு, இங்கே நம்ம முப்பத்தெட்டு ஃப்ளவர்ஸை பற்றி ரெஃபரன்ஸ் இருக்குது. அது எப்படி நுட்பமாக பயன்படுத்தியிருக்காங்கன்றதும் நமக்கு தெரியும். அப்போ இன்றைக்கி வந்து நம்ம குணப்படுத்துறவங்களோட மனநிலை என்னவாக இருக்கணும் அப்படின்னா, முதல் விஷயம் பேட்ச் ஃப்ளவரே எக்ஸ்பர்ட்டுன்னு நம்ம கிடையாது. அது முதல்ல முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்து, நீங்கள் குணப்படுத்துபவர் எதிரில் உட்கார்ந்திருக்கும் நபரை, நபர்னு சொல்கிறது கூட எனக்கு அந்த வார்த்தை எது எதிரில் உட்காந்துருப்பவரை தெய்வீக தன்மை வாய்ந்த நம்முடைய சகோதரனா சகோதரியாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு சமநிலையை மனநிலைகளை ஏற்படுத்தணும். அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ஸை உருவாக்கணும். முதல்ல நீங்கள் மலர் மலர் இப்போ வந்து நீங்கள் ஒருத்தருக்கு ஹீலிங் கொடுக்குறீங்க, இல்லாட்டி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு இப்போ பொதுப்படையாக நம்ம பேசுகிறோம் இல்லையா? இப்போ ஹீலிங் ப்ராப்பர்ட்டி ட்ரீட்மெண்ட்டுன்னு அந்த மாதிரி நீங்கள் ஒருத்தருக்கு இதை ஒரு தொழிலாகவோ இதை ஒரு ஒரு சேவையாகவோ பண்ணக்கூடியவர்கள் இந்த மனநிலைக்கு வந்துட்டிங்கன்னா என்ன நடக்குன்றதை பின்னாடி சொல்கிறேன். முதல்ல வந்து அவர்களை தெய்வீக தன்மை வாய்ந்தவர்களாக பார்த்து முடியுமானால் முடியுமானால் இல்லாட்டி இதை முடிகிற மாதிரி பண்ணுங்க. என்னன்னா, அவனுக்குள்ளே இருக்கிற அவர்களுக்குள்ளே இருக்கிற இந்த தெய்வீக தன்மைக்கு நான் இன்றைக்கி ஒரு வசதி ஏற்படுத்தி அவருடைய இன்னலை நீக்குவதற்கான வாய்ப்புகளை கொடுத்த இந்த இறைவுக்கு நன்றின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண. அவங்க சொல்கிறது மிக நுட்பமான விஷயங்கள். இதில் என்னென்ன நடக்கும்ன்றது வந்து பின்னாடி நீங்கள் அனுபவத்தில் பார்க்கும்போது தெரியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேட்ச் ஃப்ளவர் எக்ஸ்பர்ட்னு யாரும் கிடையாது. எந்த சர்டிஃபிகேட்டும் பயன்படாதுன்னு நம்ம சொல்லிட்டோம். ஒரே ஒரு சர்டிஃபிகேட், அது கூட ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் தான் பயன்படும். பேட்ச் சென்டர்லேருந்து வாங்கினா கூட அது ஒரு சிக்கல் வந்து அதுவும் பயன்படாது. ஆனால் இதை நான் எனக்கு நானே ஏற்றுக்கொள்வதற்கு, உபயோகப்படுத்துவதற்கு, என் குடும்பத்துக்கு பண்ணுறதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஆறு கேள்வி கேட்க முடியாது. அடுத்து ஒரு ஒரு நபர் வர்றாரு நம்மக்கிட்ட, ஒரு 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 சகோதரர் சகோதரியோ வர்றாங்க. அவங்க வர்றாங்கன்னா அவங்களுக்கு இந்த தான் ஸ்டாண்டர்டு கொஸ்டின்லாம் கிடையாது. இப்போ இப்படி தான் கேட்கணும் அப்படி தான் கேட்கணும்லாம் கிடையாது. அவர்களை நல்லா உட்கார வச்சு முதல்ல வந்து அவங்கள ஆசுவாசப்படுத்தி அவங்கள நீங்கள் மிக தெளிவாக புரிஞ்சுக்கணும். யார் வந்து குணப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க மலர் அறிவை கொண்டுன்றவங்களுக்கு இது தகவல். ரிசர்ச்சாக இருக்கிறவங்களுக்கு நாம் வந்து அது வேறு. நாம் இந்த தளத்தில் வந்து நம்ம எந்த கன்சல்டேஷனும் நானும் நான் வந்து எந்த இடத்துலையும் கன்சல்டேஷன் கொடுக்குறதில்ல. அது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம அறிவாகவும் ஞானமாகவும் கடத்திட்டு போயிட்டே இருக்கிறோம். அது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உள்ளாக்கிறது. ஒவ்வொரு குடும்பங்களும் மாறுவதை நம்ம பார்த்துருக்குறோம். ஒன்று. அடுத்து ஒவ்வொரு மனிதனை வந்த ஒரு ஒரு நபர் நம்ம நண்பர் வந்த உடனே அவரை வந்து ரிலாக்ஸ் ஆக்க வைக்கணும். ரிலாக்ஸாகவும் ஈஸாகவும் வைக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம் அவரை ரிலாக்ஸாக வைக்கணும்.
அதுக்கப்புறம் வந்த உடனே எப்படி எப்படி வந்தீங்க போனீங்க, எப்படி உங்களுக்கு ஃப்ளவர் ரெமடி தெரியும், ஃப்ளவர் ரெமடியை தெரிஞ்சு கொண்டு என்கிட்ட வந்ததுக்கு நன்றி நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. முதல்ல நாம் என்ன பண்ணுறோன்னா, ஏதோ ஒரு முப்பத்தெட்டு ஃப்ளவர் ரெமடியை ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கற்றுக்கிட்டதுனால இது வந்து நம்ம எக்ஸ்பர்ட் ஆகிட்டோம், உட்காந்து நம்ம வந்து கிளினிக் போடலாம், இதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு வந்து ஒரு மனநிலையை ஒரு பொருளாதார அடிப்படையில் மெட்டீரியலிஸ்டிக்காக இப்போ டாக்டர் பண்ணுற மாதிரியோ மற்ற தெரப்பி மாதிரியோ அது கிடையாது. நான் திரும்ப சொல்கிறேன், ஏன் கிடையாதுன்னா இது ரொம்ப ஈஸியானது. அதாவது மூச்சு க சரியாக வரலைன்னா மூச்சு சரியாக வரலைன்னா கா வெளியே போய் காற்று வாங்குற மாதிரி ஈஸியானது. இது ஒரு பெரிய சிஸ்டம் கிடையாது. அதனால் ஒரு சிஸ்டமாக ஏற்படுத்தி ஒரு ஒரு புரோட்டோக்கால் இதெல்லாம் வந்து வச்சுக்காதீங்க. பெருசாக ஒரு நோட்டு போட்டு அவங்கள பற்றி குறிப்பு இருக்கலாம் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு அவங்கள வந்து ரிலாக்ஸ் பண்ண வைக்கிறது, ரிலாக்ஸ் ஆகிறது, அவங்களுக்கு நன்றி பாராட்டுதல், மலர்களை தேர்ந்தெடுத்ததற்கு, அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மாவை வணங்குதல். அதுக்கப்புறம் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி புரோட்டோக்கால், தனித்தனி அந்த நேரத்தில் தான் இந்த சிஸ்டம் வந்து க்ரியேட் ஆகும். அந்த நாள் தான் ஹீலிங் நடக்கும். அந்த நேரத்தில் தான் ஹீலிங் நடக்கும். அதனால் ஒரு சிஸ்டத்தோடு நீங்கள் ஒரு ஒவ்வொரு மனித ஒரு ஒரு நபரையும் பார்க்கும்பொழுது, ஒரு ஒரு சகோதர சகோதரிகளை பார்க்கும்போது நீங்கள் ஒரு சிஸ்டம் க்ரியேட் பண்ணாதீங்க. அப்போ முழுவாக ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்கி பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட இன்ட்யூஷன் தான் ரொம்ப முக்கியம். அடுத்து என்ன பண்ணலாம், அவங்களோட பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன், அவங்க என்ன மாதிரி வேலை செய்கிறாங்க, என்ன படிச்சிருக்காங்க, எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்களுடைய வாழ்வு முறை வந்து க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். அவங்க சொல்ல விருப்பப்படலைன்னா வேறு யுக்திகளை பயன்படுத்தி அவங்களோட நிறைய நேரத்தில் அவங்க ஓப்பன் பண்ண மாட்டாங்க. அவங்கள உத்திகளை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள பற்றி பின்புலத்தை, அவங்களுக்கு அவங்களுக்கு எதுக்காக இதை சூஸ் பண்ணி வந்திருக்காங்கன்ற புல்புலத்தை தெரிந்து கொண்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெமெடியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். இந்த ஃப்ளா கான்ஷியஸ்னஸை சூஸ் பண்ணணும். அதுக்கு முன்ன முன்னாடி என்னென்னா, அவர் வந்து நம்மக்கிட்ட ஒரு ஹெல்ப்புக்கு வந்திருக்கான்ற ஒரு மனநிலையோடு இருக்கணும். அவர்கிட்ட இருந்து நம்ம என்ன பெறலான்ற ஒரு மனநிலை இருந்தால் ஹீலிங் ப்ராப்பர்ட்டி அங்கேயே கட் ஆகிடும். கொஞ்ச நாளைக்கு போகும், அதுக்கப்புறம் இருக்கிறதும் போயிடும். அதுதான் ஒரு ப்ராப்ளமே நம்மக்கிட்ட இருக்கிற இந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸில் இருக்கிற விஷயங்கள். ஒரு பக்கம் ஒரு சைடில் அவர் அவர் சொல்ல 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 நீங்கள் வந்து சைடில் என்ன பண்ணலான்னா ஒவ்வொரு ரெமடியை எழுதிட்டு வரலாம். ஒரு ஏழு எட்டு ரெமடி வந்துருச்சுன்னா முழுமைப்படுத்தி முடிக்கும் பொழுது அந்த ஏழு எட்டு ரெமடியை மூணு நாலு ரெமடிக்குள்ளே சுருக்கணும். ஒன்றும் அவசரம் இல்லை.
இன்னொரு முக்கியமான விஷயம், ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸில் ஃபாலோ அப்பும் தொடர்ச்சியான அவர்களை வந்து ஃபாலோ பண்ணுறது, அவங்கள வந்து என்ன மனநிலை மாற்றம் வந்திருக்கோ மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெமெடியை ஆட் பண்ணுறதும் ஒரு ரெமெடி எடுக்கிறதும் ரொம்ப முக்கியம். அதை பார்த்துங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட என்னென்னா ஒரு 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 பிரச்சனையோடு வர்றாங்க, ஒரு நோயோடு வர்றாங்க அப்படின்னா அவங்ககிட்ட முதல்ல விஷயம் என்ன சொல்லணும்னா, இந்த மாதிரி பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்திருக்குங்க, இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, இது ஒரு பொதுவான விஷயம், இது சாதாரண விஷயன்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய பேரை நான் ஹீல் பண்ணியிருக்கேன், நிஜமாகவே ஹீல் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள், இந்த மாதிரி எங்கள் எங்களுடைய நண்பர்கள் ஹீல் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு மட்டுமான பிரச்சனை இல்லை, இது எல்லாருக்குமான பிரச்சனை தான், நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுங்கள். அவங்கள வந்து அப்போது ஒரு கம்ஃபர்டபுள் ஆகிடும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமே இல்லைங்க அப்படின்னு சொல்லுங்கள். மலர் தீர்வுகளை நமக்கு மலர் கா ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸில் நிறைய ஹீல் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லைன்ற ஒரு மனநிலை ஏற்படுத்துங்க. வரும்போதே ஒரு நோய் பிரச்சனை அதுன்னு சொல்லிட்டு பூதாகாரம், அவங்களே வரும்பொழுது ஒரு பிரச்சனையோட வராங்க, அதை பூதாகரமாக்காதீங்க. எவ்வளோ முடியுமோ அவங்களோட பிரச்சனைகளை சிறுமைப்படுத்தி கம்மிப்படுத்தி இது ஒன்றும் இல்லைன்ற நிலையில் வந்து நீங்கள் அவங்கள பாருங்கள். இப்படி நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய பிரச்சனைகளும் உங்களுடைய நோய்களும் உங்களுடைய துன்பங்களும் சிறிதாகுவதை பார்ப்பீங்க. இங்கே நிறைய இடத்துல இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய ஹீலிங் பேசுகிறவங்களோ இல்லை வேறு விஷயமா நிறைய இந்த அக்கல்ட்டுன்னு சொல்லக்கூடிய ப்ரெடிக்ஷன் சொல்லுவாங்களோ பெருசாக பிரச்சனையை பூதாகரமாக்கி அவங்களும் பிரச்சனையை ஆக்கிறாங்க, இருக்கவங்களும் பயன்படுத்துகிறாங்க. ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் இருக்கும்போது நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லைன்ற ஒரு உறுதியை தாங்க. அது அந்த உறுதியை ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் மிகப்பெரிய அளவில் உங்கள் மூலியமாக ஹீல் பண்ணும். அடுத்த விஷயம், அதே மாதிரி நீங்கள் இயல்பாக எனக்கு ரொம்ப அவர் சொல்கிறாரு, எனக்கு இந்த மாதிரி மனநிலை இருக்குங்க, ரொம்ப ரியலாக இருக்குங்கன்னா, ஆமாங்க உங்களுடைய ப்ர உங்களுடைய இந்த மனநிலை உண்மையிலேயே எனக்கு புரியுதுங்க, நீங்கள் நீ நீங்கள் நினைக்கிற மாதிரியே நானும் உணர்கிறேன், ஜென்யூனான ஃபீலிங் தான் இது, உண்மையான ஃபீலிங் தான், ஆனால் இது தற்காலிகமானது, இது மாறக்கூடியது, இதை மாற்றிருக்கோம், இதை மாற்றிடலாம். நூறு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி மனநிலை இருந்த பல பல ஆயிரக்கணக்கான பேரை டாக்டர் பேட்ச் தன் வாழும் காலத்திலே வாழ்த்திருக்காரு, நூறு வருஷத்தில் பல பேர் மாற்றிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் நமக்கு பெரிய ஹெல்ப் வந்து எந்த சூழ்நிலையிலும் நமக்கு கொடுக்குறது அப்படின்றத நீங்கள் பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி எல்லா மனிதர்களும் ஈக்குவலாக பாருங்கள். நம்ம வந்து ஹையர் ஹேண்டெல்லாம் கிடையாது.
அதே மாதிரி நீங்கள் வந்திருக்கிற வந்திருக்கிற ந மனிதரை ஒரு தெய்வீகத்தன்மை வாய்ந்த மனிதராக அவரை அவரை வந்து நினைக்க சொல்லுங்கள். அந்த கம்ஃபர்ட்டை ஏற்படுத்துங்க. நீங்கள் ரொம்ப உயர்ந்தவர்களே, இது இந்த நோய் என்பது சின்ன விஷயம், உங்களுடைய ஆன்மா வந்து குணப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை வைத்து இருக்கிறது. ஆன்மா பெரியது, உடல் சிறியது, மனம் மிகச் சிறியது, நோய் அதிலும் சிறியது அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்து அவங்கள எப்பயுமே அவங்க அவங்கள பேச விடுங்க, நிறைய அவங்கள பேச விடுங்க. சில பேருக்கு இன்ட்யூஷனில் டக்குன்னு வந்துடும், அந்த ரெமெடி கொடுத்துட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் பேசிட்டு அனுப்பிச்சிடலாம். இது வந்து ரெகுலராக யாரெல்லாம் இது ஹீலிங்குன்னு இல்லாட்டி ஒரு பேட்ச் மலர்களை கொண்டு தீர்ப்பவர்களுக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அணுகுமுறைகளை சொல்லிட்டு இருக்கணுமா. அவங்கள பேச விடுங்க. அங்கங்கே ஒரு ஒன்று ரெண்டு கேள்வி கேட்டு உங்களுக்கு தேவையான பதிலை வாங்கிட்டே வாங்க. நிறைய பேச விடுங்க, நீங்கள் கேட்கணும், நிறைய கேட்கணும். அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய ரெமெடிஸு, கிளாஸஸ் சொல்லக்கூடிய ரெமெடிஸ்லாம் இன்ட்யூஷனாக நம்ம சொல்லக்கூடியதை வைத்துக்கொண்டு இதை இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் இது வந்து ஒரு சிஸ்டமாக நீங்கள் பண்ணுறீங்க, இல்லாட்டி ஒரு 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 நபரை குணப்படுத்துறீங்க, ஏன் இது தெய்வீகமானது, ஏன் இந்த கடமை நமக்கு இருக்குது, ஏன் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கான பதிவு இது. நோரா விக்ஸும் அதை சொல்லியிருக்கார், ஒரு இடத்துல எழுதியிருக்காங்க. டாக்டர் பேட்ச் இதை தான் பயன்படுத்தியிருக்காரு. அப்போது முதல் விஷயம், அவருக்கு உள்ள நோய் வந்து தற்காலிகமானதுன்னு சொல்ல வைக்கிறது, அவர் தெய்வீகமானவர்னு பார்க்குறது, அவரை வந்து ஒரு தெ தெய்வீக அவருக்கு உதவுவது, நம்ம உதவுவதுக்காக வந்திருக்கோம்னு பார்க்குறது, நம்மளை அவருக்கும் நமக்கும் ஒரு சமநிலை ஏற்படுத்துதல். மேல்நிலைக்கு போகக்கூடாது. அங்கே வந்து ஒர்க்கிங் அந்த ஹீலிங் கெப்பாசிட்டி அங்கே உருவாகாது. அதுக்கப்புறம் நாம் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறது, அவங்கள வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிறது. முதல்ல அதெல்லாம் உடம்பு பிரச்சனை எதனா இருந்துச்சுன்னா உடம்பு பற்றி ஃபிசிக்கல் சிம்டம்ஸ்லாம் கொஞ்சம் கேளுங்க. அவங்க கேட்கும் போது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்க. ஒரே நேரத்தில் ஒரே நாள் வந்துட்டா அதுவும் சொல்லுங்கள், ஒரே நாள் இல்லைங்க, ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வரும்பொழுது பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு தன்மையை நீங்கள் அவங்களுக்கு சொல்லிகிட்டே வரணும். அதே மாதிரி பார்க்கும்போது அவங்ககிட்ட பேசும்போது அவங்க பயத்தில் இருப்பாங்க. பயம்னா பயம்னு எழுதி வச்சுங்க, குழப்பமான நிலைன்னா இன்டெஷன் எழுதி வச்சுங்க, அதுக்கப்புறம் பீதியில் இருக்காங்கன்னா அதெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டே வரும்போது கடைசியாக வரும்போது கொஞ்சம் நேரம் நீங்கள் ஆஸ்வாசப்படுத்திக்கிட்டு அந்த ரெமடியை வந்து எவ்வளோ முடியுமோ சுருக்கி பிரதானமான இருக்கிற மனநிலைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம அவருக்கு ஹீலிங் கொடுக்கணும். எப்படி உட்காந்துருக்குன்னு பாருங்கள், கண் எப்படி இருக்குது, நேராக பார்க்குறாருன்றதை பார்க்கணும், எப்படி உட்காந்துருக்காருன்னு பார்க்கணும். இதெல்லாம் வந்து நம்ம நேரடியாக பார்க்கக்கூடிய அனுபவங்கள். ஃபோனில் பேசும்போது இது தெரியாது. அதுக்கான யுக்திகளை யுக்திகளை நீங்கள் நீங்களே ப பயன்படுத்துங்க, பயன்படுத்தி பாருங்கள். இல்லாட்டி இன்னும் ஒரு பதிவில் அதை போடுவோம். ஃபோனில் பேசுகிறவங்களுக்கு, ஆன்லைனில் பண்ணுறவங்களுக்கு என்னன்றதை பார்ப்போம். அவங்க சீட்டில் எப்படி உட்காந்துருக்காங்க, ரிலாக்ஸாக உட்காந்துருக்காங்களா, முனியில் உட்காந்துருக்காங்களா, கையை தட்டிகிட்டே இருக்காங்களா, எப்படி அங்கேயும் இங்கேயும் பார்க்குறாங்களா, இல்லை நேராக அவங்கள பார்க்குறாங்களா, எல்லாத்தையும் கொஞ்சம் கவனிச்சுட்டே வாங்க. ரிலாக்ஸாக இருக்காங்களா, நர்வஸாக இருக்கிறாங்களா, இல்லை வேகமாக போகணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்றது. கால் எப்படி உதறின்னு இருக்கா, கால் கீழே இருக்கா அப்படின்றது பார்க்குறது. அப்பப்போ ஒன்று ரெண்டு கேள்வி கேட்கணும். அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்து பதிலை வச்சுக்கிட்டு நோட் பண்ணிகிட்டே வரணும். எதுனா த டவுட் இருந்ததுன்னா அவங்களுக்கு கிளே கிளாரிட்டி கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதாவது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு இருக்கிற பொறாமை உணர்வோ, பய உணர்வோ, இல்லாட்டி காழ்ப்புணர்ச்சியோ, வெறுப்பு உணர்வோ, பழிவாங்கு உணர்வோ, இது வந்து நார்மல் தான், எல்லாருக்கும் இருக்கிறது தான். இது flower remedy, flower consciousness, flower remedies, flower essence எடுக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி எல்லாரும் எல்லாரோட ஒரு உயர்ந்த குணத்தில் வருவதற்கான சாத்தியம் இருக்குன்னு சொல்லுங்கள். முதல்ல இந்த இந்த மனநிலை தப்பு இல்லை, இது இருக்கும் தான், இதை மாற்றி அமைக்கிறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்னு சொல்லுங்கள். அதே நேரத்தில் நம்ம வாழ்வதற்கும் கொண்டாடுவதற்கும் நம்மை தெரிந்து கொள்வதற்கும் வந்திருக்கோம்னு சொல்ல ஆரம்பிங்க. அதே மாதிரி உங்கள் இந்த இந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் நம்மளுடைய கான்ஷியஸ்னஸ் வாயிலாக, நம்மளுடைய உயிர் வாயிலாக நம்ம நோய்க்கு குணப்படுத்துது. நாம தான் நம்ம நோயை குணப்படுத்திக்க முடியும். நான் வந்து கன்வீனியன்ட் பண்ணி நான் நான் ஈஸி பண்ணி உங்களுக்கு வந்து இதை கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து எதனா இருந்ததுன்னா நீங்களே கூட இதை தெரிந்து கொண்டு நீங்கள் எடு எடுக்க ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கே குணமாகும் அப்படின்ற ஒரு தன்மையை கொடுங்க. அதாவது மிக பெரிதாக இருக்கக்கூடிய பிரச்சனை வரக்கூடியவர்களை, நோய்களை வரக்கூடிய அவங்க பிரச்சனை நோய் ஒன்றும் இல்லைன்ற மனநிலையை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கனாவே நைன்ட்டி பர்சன்ட் ஹீலிங் நடந்துடும். எவ்வளோ விரைவாக அவங்களுக்கு நோயை குணப்படுத்தணும் முடியும் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எவ்வளோ ஈஸியாக பண்ண முடியும், எவ்வளோ குறைவான ரெமெடி கொடுக்க முடியும், எவ்வளோ குறைந்த அளவிலான பொருளாதாரத்தை வாங்கி கொண்டு அதை கொடுக்க முடியும்னு பாருங்கள். ஒரு கட்டத்தில் நீங்கள் செழுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் உதவும். அதே நேரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் நம்ம வந்து ஃப்ளவர் கான்ஷியஸில் நிகழுது போன்ற விஷயங்கள்லாம் நாம் வந்து தொடர்ச்சியாக அவங்களுக்கு சொல்லிகிட்டே வரணும். இது இதில் வித்தியாசம் என்னென்னா, மிக முக்கியமாக நம்ம ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸில் ஒரு மனிதனை இந்த தெய்வீகமாகவும் இந்த பிரபஞ்சத்தை தெய்வீகமாகவும் பார்க்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து இந்த கான்ஷியஸ்னஸில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் நாம் வந்து இப்போ நடைமுறையில் வெளியே பார்க்கும்பொழுது அதிகப்படியான அகங்காரத்தை டெவலப் பண்ணுறத மாதிரி ஒரு ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸை பயன்படுத்துகிறாங்க. இது வந்து நாம் கூடுமான வரைக்கும் ஃப்ளவர் பேட்ச் சொன்ன விஷயத்தை மேற்கோள் காட்டி நாம் இன்னும் வந்து சமதளத்தில் ச சமமான மனிதர்களுக்கு எல்லாருக்குமான ஒரு விஷயமாக இதை மாற்றி அமைச்சிருக்கிறோம். அதனால் ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸில் இருக்கக்கூடிய ஒரு நுட்பமான ஒரு ஒரு அறிவை பயன்படுத்தி நாம் எப்படி எப்படி வந்து நமக்கு ஹீலிங் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா நாம் எதிரில் உட்காந்துருக்கிற நம்மளுடைய நண்பருக்கு மிக அற்புதமான ஒரு ஹீலிங் கொடுக்க முடியும். இதை கடத்த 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 மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்குள்ளே நிகழ்வதை பார்ப்போம். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு ஒரு நாள் காலையில், இப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நிறைய ஒரு நாலஞ்சு பேருக்கு ஹீலிங் கொடுத்துட்டீங்க, ட்ரீட்மெண்ட்டு அதாவது ஃப்ளவர் ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் உட்காந்து அவர்களை கண் கண் முன்னாடி பார்த்து மனக்காட்சியில் பார்த்து அவங்க நல்லா குணமாயிட்டாங்கன்னு ஒரு ஒரு நிமிஷம் அவர்களை நினைத்து அவர்களை குணப்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம் நம்ம. இது வந்து இது வந்து மேலான ஒரு ஒரு ஹீலிங் ப்ராப்பர்ட்டி நமக்கு. அந்த மேலான ஹீலிங் ப்ராப்பர்ட்டியில் நாம் வைத்திருக்கிற விஷயங்களை ரொம்ப கவனமாக கையாளணும். ஒரு அதிகாரமாகவோ ஒரு வந்து ஒரு ஒரு மெட்டீரியலிஸ்ட்டாக, அதாவது இப்போது இருக்கிற சிஸ்டம் வந்து நம்மளை வந்து ஒரு ஒரு போக பொருட்களாக ஒரு போக பொருளாக பார்க்குது. அதை வந்து பார்க்கும்போது அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு போகப் பொருளாக பார்க்கும்போது மனிதர்களையும் நம்ம எப்படி அவங்ககிட்ட பயன்படுத்தலாம், இதை வச்சு எப்படி பயன்படுத்தலான்றது நோக்கத்தில் நிறைய பேர் உருவாயின்னு வருவாங்க. அது இயல்பாகவே இருக்கும். டாக்டர் பேட்சே சொல்லியிருக்காரு, நான் சொல்லும் போதே கூட வந்து இன்னொருத்தர் வந்து எனக்கு எதிரான தகவலை சொல்லுவாருன்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவன் வாழ்க்கையில் நடந்துச்சு. இப்போ நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து அப்கிரேடட். இப்போ எப்படி வந்து இப்போது ஏஐ வந்த மாதிரி ஏஜிஐன்னு வந்த மாதிரி அடுத்து ஒரு அப்கிரேடட் போடுமோ அந்த லெவலுக்கு நம்ம ரொம்ப நூறு வருஷத்துக்கு மேலே போய் மேலே போ மேலே போய் இன்னும் அப்கிரேட் இன்னொரு ஐம்பது வருஷத்தில் என்னென்ன மாற்றம் நிகழுன்றதை சீர்தூக்கி பார்த்து நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அப்போது இதை பயன்படுத்துங்க. குணப்படுத்துறதுங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க மற்றவங்கள அப்படின்னா இந்த மனநிலையெல்லாம் வந்து திங்க் பண்ணி பாருங்கள், உட்காந்து சிந்திச்சு பாருங்கள். இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்த்து சிந்திச்சு பாருங்கள், அனுமானிங்க, அவங்களோட வாழ்க்கையில் மாற்றத்தை நிகழ்த்துறன்றதை பாருங்கள், அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க பாருங்கள், அவங்கள வந்து இதை ஞானமாக கடத்த பாருங்கள். அப்போது அப்போ தான் வந்து இது மலர் தீர்வை மலர் அறிவை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும்னு அர்த்தம். மலர் தீர்வு தெரிந்து கொண்டவர்கள் என்பதற்கு அடையாளம் என்பது நீங்கள் போய் இதை டெவலப் பண்ணுறதெல்லாம் இல்லை. எப்படி டெவலப் பண்ணலாம், இதோட இணைக்கலாமா அதோட இணைக்கலாமா, அதெல்லாம் பார்த்துட்டு தான் விட்டுட்டார் டாக்டர் பேட்ச். அஸ்ட்ராலஜியோட இணைச்சு பார்த்துட்டு அப்புறம் வேறு வேறு சிஸ்டத்தோட இணைச்சு பார்த்துட்டு இதெல்லாம் தேவையில்லைன்னு தான் சொல்லியிருக்கிறார். இது இது சொன்னதுக்கான காரணம்னா நாம் என்ன பண்ணுறோம், நம்மளோட அகங்காரத்தை புகுத்தி நம்ம வந்து பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காக சில விஷயங்கள்லாம் அதெல்லாம் பண்ணுறோம். இது அவசியம் இல்லை. ஏன்னா நாம் வந்து ட்ரெயினில் டிக்கெட் வாங்கினா டிக்கெட் வாங்கிட்டு உட்காந்துட்டு நடந்து அவ ட்ரெயினில் போயிட்டே இருக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். அந்த மாதிரி அதை ப்ரிஸ்கிரைப் பண்ணி நீங்கள் இன்ட்யூஷனை டெவலப் பண்ணுறதுக்கு பாருங்கள்.
அறிவை டெவலப் பண்ணுறதுக்கு பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அது எக்ஸாஸ்ட் ஆகிடும், அது இல்லாமல் போயிடும். இன்ட்யூஷன் டெவலப் பண்ணால் இன்ட்யூஷன் வந்து பேராதார பெருவெளியிலிருந்து வரக்கூடிய தகவல் அது. அது இன்எக்ஸாஸ்டபிள், அல்ல அல்ல குறையாத ஒரு பூரணம் அது. அதனால் ஃப்ளவர் my flower consciousness உங்களுக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா, உங்களோட இன்ட்யூஷனை டெவலப் பண்ணும். நீங்கள் இன்ட்யூஷன் டெவலப் ஆகி உங்களை நீங்களே குணப்படுத்தின பிறகு உங்களுக்கு அருகில் இருப்பவர்கள் தானாக குணமாகுவாங்க. தானாக குணமாக அடையக்கூடியவர்கள் உங்களை நோக்கி வருவார்கள். அதனால் இதை பார்த்து கேட்டு இதை வந்து பயன்படுத்தி நீங்கள் உங்களில் மாற்றத்தை நிகழ்த்தி மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறீங்க. இந்த மனநிலையோடு ஒருத்தர் அணுகுங்க. அவங்க வாழ்க்கை வாழ்க்கை முழுவதும் உங்களை தொடர்பாக நன்றி பாராட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதுதான் இந்த ஃப்ளவர் கான்ஷியஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். திரும்ப திரும்ப கேட்டு பயன்படுத்துங்க, பயன்படுத்தி பாருங்கள். ஒவ்வொரு இல்லங்களிலும் எல்லா இடங்களிலும் ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் பரவுவதை நாம் வந்து பார்க்க போகிறோம். அதற்கான முயற்சிகளை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அது பரவிடும். அதனுடைய வேலையை ஆரம்பித்து விட்டது. நாம் அதோடு சேர்ந்து பயணிப்போம். நன்றி.